குருவே சரணம். கடவுள் உங்களுக்கு அருகில் இருக்கிறார், உங்களுடனேயே இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு கடவுள் சிறியவராக இருந்தால் நீங்கள் வணங்கப்படும் அளவுக்கு அவர் பெரியவராக இருக்க மாட்டார். கடவுள் உங்களுக்கு ஒரு முகத்தை கொடுத்திருக்கிறார். அதை நீங்களாகவே மறந்து இன்னொரு முகத்தை உருவாக்குகிறீர்கள். உங்களுடைய பயணம் பாதை கடவுளை சார்ந்து இருந்தாலும் இல்லாவிட்டாலும் படைத்த உங்களுடன் கடவுள் எப்பொழுதும் இருக்கிறார் என்று நம்புங்கள். இணைந்திருங்கள் ஞான சக்தி பீடத்தில். நமது ஒரு கோடி தியான லிங்கத்தின் சேவையில் இணைந்திருங்கள். உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் அமைத்து உங்கள் வாழ்க்கையில் பல ஜென்ம சாபங்களும் பாவங்களும் நிவர்த்தி செய்து கொண்டு வாழுங்கள். guruji யின் குரல். குருவே சரணம்.